DANTV நேயர்களுக்கு இந்த அருமையான இனிய காலை பொழுது ஒரு அருமையான செய்தி நமது நாட்டிலே கிடைத்திருக்கின்றது. ஒரு மிக முக்கியமான செய்தி அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. பராமரிப்பு நிலையங்களில் உள்ள அநாத குழந்தைகள், அது அனாதைகள் என்று சொல்லக்கூடாது, அந்த சிறுவர்களுக்கு மாதம் 5000 ரூபா கொடுப்பனவு, அதில் 2000 ரூபாவை வங்கி கணக்கிலே இட்டு 3000 ரூபா அந்த சிறுவர்களை பராமரிப்பவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு செயற்திட்டம் இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. ஆக மிக உயர்ந்த ஒரு விழுமிய செயற்திட்டம். அரசாங்கம் மக்களை காக்கின்ற, அனாதைகளை, ஏழைகளை, ஒடுக்கப்பட்டவர்களை காக்கின்ற அரசாங்கம் தான் உண்மையான அரசாங்கம். அதற்கு ஒரு கட்டியம் கூறுவது போல, சிறார்கள் வீதி ஓரங்களிலே பிச்சை எடுத்தல், வீதி ஓரங்களிலே பண்டங்களை விற்பனை செய்தல், சிறுவர்கள் தொழிலில் ஈடுபடுத்தல் தண்டனைக்குரிய குற்றம். அது முந்தைய இருக்க சட்டத்தில் இப்போ அதை உறுதியாக நடைமுறைப்படுத்தப்படும் ஜூலை 1ஆம் தேதியில் இருந்து என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மகளிர் விவகார சிறுவர் நலன்புரி அமைச்சு அறிவித்திருக்கிறது. மிக முக்கியமானது. அப்ப இந்த அனாதை சிறுவர்கள், ஏழை சிறுவர்கள், வறுமையோடு வாழுகின்ற சிறுவர்கள், ஒடுக்கப்பட்ட சிறுவர்கள், துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுவர்களுக்கான பாதுகாப்பு நமது நாட்டில் இதுவரையும் ஒரு குறைவாகத்தான் சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, நடைமுறைப்படுத்தல ஒரு தீவிரம் இல்லை. ஆக இப்ப இந்த செயற்திட்டம் ஒரு மிக உயர்ந்த விழுமியமாக எமது எதிர்கால சந்ததிகள் வறுமையின் கொடுமையால வாழ்க்கையில் துன்பப்பட்டு அனாதைகளாக, தாயும் இல்லை தந்தையும் இல்லை, நிறுவனங்கள் இருக்கிறார்கள். சில நேரம் தாய் இல்லை அல்ல தந்தை இல்லை, தாயும் தந்தையும் இருந்தும் அனாதையாக்கப்பட்டவர்கள். ஆக இந்த பிள்ளைகளுக்கு வாழ்வுக்கு ஒரு ஒளியேற்றிய மிகச்சிறந்த ஒரு செயற்திட்டம். ஆக இந்த செயற்திட்டத்தை கொண்டு வந்த அனைவருக்கும் இந்த அரசாங்கத்தை நாங்கள் எல்லோரும் நல்லது செய்தவர்களுக்கு அந்த இடத்திலேயே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுதல். நமது எதிர்கால இந்த ஒடுக்கப்பட்ட குஞ்சுகள், இந்த பிள்ளைகள், வறுமையில் வாடுகின்ற செல்வங்களை வாழ்வாங்கு வாழச் செய்து இந்த நாட்டின் நற்பிரஜைகளாக வளர்வித்தல், வளர்த்தல், கல்வியை கொடுத்தல், கல்வி உரிமை, அடிப்படை வாழ்வுரிமையை கொடுத்தல், இது எங்கள் எல்லோருடைய கடமையும்.
ஆக இந்த கடமையை உறுதிப்படுத்தி இந்த ஜூலை மாதத்திலிருந்து இலங்கை நாட்டிலே இந்த அனாதைகள் என்று இல்லை யாரும், எல்லாம் எங்களுடைய இந்த இலங்கை நாட்டு பிள்ளைகள், இலங்கை நாட்டு பிரஜைகளுடைய பிள்ளைகள் என்ற வகையில் இந்த சிறுவர்களுடைய உரிமையை, அவர்களுக்கான உரிய சலுகைகளை வழங்கி அவர்களையும் ஏனைய சிறுவர்கள் போல மகிழ்ச்சியாக கற்பதற்கும் நமது மண்ணிலே மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்குமான ஒரு முன்மாதிரி செயற்திட்டம் தான் நாங்கள் பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்று சொல்லுவோம். இது ஒரு மிகப்பெரிய உளவியல் ரீதியான ஒரு மிக உயர்ந்த பராமரிப்பு செயற்திட்டம். அந்த பிள்ளைகளுடைய உள்ளம் மகிழ்ச்சி பொங்கும், அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். சிறுவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக கற்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய உள்ளத்துக்குள்ளே அந்த மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வதற்கான சின்ன சின்ன ஏற்பாடுகளை செய்து கொடுத்தால் போதும். ஆக எங்களுடைய இந்த சிறுவர்களை பராமரிக்கின்ற நிறுவனங்களும் பாடசாலைகளும் மேலும் இவர்களை அன்பாக அரவணைத்து வாழ்வாங்க வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.